ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு நல்ல யம்மியான மாங்காய் தொக்கு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறீங்க. என்னோட கொலிக்கிட்ட இருந்து தான் இந்த மாங்காய் எல்லாம் வாங்கினேன். அவங்க தோட்டத்தில் விளைஞ்சது. நல்லா தோல்லாம் சீவிட்டு இது போல துருவி எடுத்து வச்சுக்கணும். துருவி எடுத்து ஒரு பாத்திரத்துல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்ன இது கூட ஆட் பண்ணணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா தனியா லைட் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி தீஞ்சிராம வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஆஹ் இது போல பொன்னிறமா வருங்க. அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. அடுத்தது க கடுகு கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டா வறுத்துட்டு அதை எடுத்து தனியா வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. நல்லெண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு அதுக்கப்புறம் இந்த மாங்காய் திருவி வச்சிருக்கோம்ல, அந்த மாங்காயெல்லாம் எடுத்து அதுக்குள்ள போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு வெறும் சில்லி பவுடர் அது போட்டாலே போதும். அது தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அந்த அளவுக்கு கா சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டி இட்டுட்டே இருங்க. தீஞ்சிர போது அடி பிடிக்காத மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா பெரட்டி விட்டீங்கன்னா எண்ணெய் இது போல லைட்டா பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்பூன் வெல்லம் வெல்லத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப ஸ்வீட்டா போயிடும். அதனால ஒரே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணா போதும். அதை போட்டு நல்லா பெரட்டி விட்டீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே வெந்தயமும் கடுகு வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஒரு மிக்சியில போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. சாரி, அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது அதை ஆட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கலர்ஃபுல்லா இருக்குங்க. இங்க பாருங்க எப்படி யம்மியா பாக்குறதுக்கே இவ்வளோ ஆஹ் அந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு தொக்கு வருங்க. அதை நல்லா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா அப்படி பரட்டி விட்டுட்டே இருங்க. பரட்டி விட்டீங்கன்னா நல்லா அந்த மசாலா இறங்கிரும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கரண்டி வச்சு அதுக்குள்ள கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுக்கப்புறம் என்ன போடணும், பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணோம்னா நல்லா ஸ்மெல் வரும். கமகமன் வாசமா இருக்குங்க. வீடே மணக்கிற மாதிரி இருக்கும் இந்த தொக்கு செய்யும் போது. ஆஹ் அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுல இருக்க ஈரமெல்லாம் போயிடும். போனதுக்கு அப்புறம் இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து இறக்கி வச்சிருங்க. இதை வந்து சாதத்துக்கு போட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசை, இட்லி. நம்ம குழம்பே வைக்கலன்னு வச்சுக்கோங்க, அல்ல வெச்ச குழம்பு கேவலமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதை தொட்டுட்டே சாப்பிட்டோம்னா எவ்வளவு மொக்கையான சாம்பாரா இருந்தாலும் சரி வயிற்றுக்குள்ள கடகடன்னு இறங்கிரும்.
ஆமாங்க. அதுக்கப்புறம் சப் பூரிக்கும் தொட்டு சாப்பிடலாங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜார்ல போட்டு வைங்க. சில்வர் பாத்திரம், பிளாஸ்டிக் பாத்திரத்துல எல்லாம் போடாதீங்க. நான் வந்து போட்ட மாம்பழம் அஞ்சு மாம்பழம், அஞ்சு மாங்காய் சாரி. அது வந்து ஒரு பாட்டில் போட்டு மிச்சம் பாருங்க ஒரு சின்ன பீங்கான் ஜாடியிலையும் போட்டு வச்சேன். இது வந்து நேத்தே காலி ஆயிடுச்சு எங்க வீட்டுல. உடனே இந்த தொக்கை செஞ்சதுக்கு அப்புறம் உடனே இமீடியட்டா மூணு தோசை, ரெண்டு தோசை தான் எப்பயும் சாப்பிடுவேன். ஆனா மூணு தோசை அன்னைக்கு சுட்டு பாருங்க அந்த தொக்கை வச்சு கப்பு கப்பு கப்புன்னு தோசை இறங்கிருச்சு. எப்பயுமே சட்னியில குறை சொல்லுவேன். பட் இந்த தடவை நான் செஞ்ச தொக்குன்றதுனால அது குறையே சொல்லாம சாப்பிட்டேன். Thank you thank you for வாட்சிங். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க.